தமிழ்நாடு முழுவதும் இன்னொரு நூறு நாள் எல்லா பகுதிக்கும் நான் போகிறேன். நான் இப்போ வட எல்லைக்கு வந்திருக்கிறேன், அடுத்தது தென் எல்லைக்கு கன்னியாகுமரிக்கெல்லாம் நான் போ போக போகிறேன். நான் எல்லாத்துக்கும் போயிட்டு மக்களுக்கு என்னோட நோக்கமே இது, நான் ஓட்டுக்காக வரல, இந்த ஆட்சி மீண்டும் வரக்கூடாது, திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது அந்த ஒரே எண்ணத்தில் தான் இந்த நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு என்னென்ன உரிமைகளை, இப்போ இவ்வளோ உரிமைகள் உங்களுக்கு இருக்குது, இவ்வளோ உரிமைகள் இருக்குது. விவசாயம் மற்றும் உணவுக்கான உரிமை, வளர்ச்சிக்கான உரிமை, அடிப்படை சேவைக்கான உரிமை, கல்வி நலவாழ்வுக்கான நலவாழ்வுக்கான உரிமை, மது போதை பொருட்களால் பாதிக்கப்படாமல் இருக்கும் உரிமை, நீடித்திருக்கும் நகர்ப்புற வளர்ச்சிக்கான உரிமை, ஆரோக்கியமான சுற்றுச்சூழலுக்கான உரிமை, வேலைக்கான உரிமை, இவ்வளோ உரிமைகள் உங்களுக்கு இருக்கு. கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில் கொடுத்துருக்குறாங்க. அது நீங்க தெரிஞ்சுக்கணும். முதல் தெரிஞ்சாதான் நீங்க தட்டி கேட்க முடியும். யாராவது இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சு அடுத்தது திமுக காரங்க யாராவது வந்தா, யோ எங்க அண்ணன் அன்புமணி இவ்வளோ உரிமைகள் சொன்னாரு, ஏதாவது ஒன்றை பத்தி நீ சொல்லு, எங்ககிட்ட ஏதாவது கொடுத்தியாயா உரிமை? உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு அவங்கக்கிட்ட காசு தவிர வேற எதுவும் இருக்காது. கொள்ளடிச்ச காசு வச்சிருக்கிறாங்க, மூட்டை மூட்டையாக லாரி லாரி கண்டெய்னர் கண்டெய்னர் வச்சிருக்கிறாங்க. அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள் பெண்களே. பெண்கள் அத்துணை பெண்களும் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க, திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால், வரமாட்டாங்க நிச்சயமா, அப்படி வந்தால் உங்கள் பெண் பிள்ளைகளுடைய எதிர்காலம் கேள்விக்குறி, உங்கள் பேத்திகளுடைய எதிர்காலம் கேள்விக்குறி. இதெல்லாம் சிந்தியுங்கள். மோசமான திமுக ஆட்சி, மோசமான ஒரு சூழல். இளைஞர்களே நீங்க சிந்தியுங்கள். திமுக மீண்டும் வந்தால் இப்பவே உங்களுக்கு வேலை இல்லை, இன்னும் மோசமான சூழல் இருக்க போகுது. விவசாயிகள் ஒரே ஒரு விவசாயிகளும் திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க, அவ்வளோ கோபத்தில் இருக்கிறாங்க. மீனவர்கள் ஒரே ஒரு மீனவர் சமுதாயத்தை சார்ந்த கூட வேலை ஓட்டு போட மாட்டாங்க. நெசவாளர்கள் நிச்சயமா வாக்களிக்க மாட்டார்கள். அத்துணை தரப்பு மக்கள், அனைத்து தரப்பு மக்களும் இன்னைக்கு கொந்தளிப்பாக இருக்கின்றார்கள் திமுக மீது. அதனால்தான் நான் சொல்றேன், தயவு செய்து இந்த திமுகவை மீண்டும் கொண்டு வராதீர்கள். நம்முடைய உரிமைகளை நாம் மீட்டெடுக்க இந்த பயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். நீங்கள் எல்லோரும் ஆதரவளியுங்கள். கட்சி, ஜாதி, மதம், இனம் எல்லாத்தையும் கடந்து நாம் எல்லோரும் தமிழர்களாக, தமிழ்நாட்டை சார்ந்தவர்களாக, தமிழகத்தில் வாழ்கின்ற மக்களாக நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்து நாம் உரிமைகளை மீட்டெடுப்போம், உரிமைகளை மீட்டெடுப்போம்.